நம்ம சிம்பிள் சாப்பாடு சாப்பிட போகிறோம். ரொம்ப ஹைஜீனிக் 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 இல்லை. இப்போ ஒன்லி ஸ்டார்ட் வித்து வெயிலுக்காக மோர் குழம்பு. மோர் குழம்பு ஆக்சுவலி தயிர் இதில் ஊற்றிக்கலாம். பட் இந்த மோர் குழம்பு அடுத்து தயிருக்கு வேறு. இது கருவேப்பிலை அப்படியே சாப்பிடலாம். ஓகே. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாகவே மோர் குழம்பு தான். சாம்பார், ரசம் அதெல்லாம் அடுத்து. இப்போ ஸ்ட்ரைட்டாகவே மோர் குழம்பு அப்படியே டைல்யூட் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இதெல்லாம் குழந்தைகளுக்கு மோர் குழம்பு வச்சு, இது சவுச்சவு போட்டு மோர் குழம்பு, பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு, இப்படி சாரி இப்படி செஞ்சுட்டு இதெல்லாம் எடுத்துட்டு இது கொஞ்சம் சாப்பாடு. Very good. முட்டை தொக்கு. முட்டை தொக்கு அப்படியே சாப்பிடலாம். முட்டை தொக்கு. முட்டை தொக்கு. இதெல்லாம் சிம்பிள் சாப்பாடு. முடிஞ்சது. ஸ்ட்ரைட்டாகவே மோர் குழம்பு. சுவையான ABC fruit juice. இது அவ்வளோதான், முடிஞ்சது. கொஞ்சம் இது ஏன்னா இது 6 ஓ கிளாக் வரலையும் வரும். எவ்வளோ வரையும்? 6 ஓ கிளாக். தயிர், நல்லா தயிர். வெயில் அடிக்கிற 100 டிகிரிக்கு இந்த தயிர் is very nice. தயிருக்கு சால்ட்டு போட்டு சாப்பிடணும்.
சால்ட் நிறைய போடக்கூடாது, அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். Iodine salt. Super. பிசையணும், பிசைஞ்சு இந்த காம்பினேஷன் நிறைய இருக்குது. சாம்பார் இருக்குது, முட்டை தொக்கு இருக்குது, அடுத்து காலிஃப்ளவர் இருக்குது. இப்படி சாப்பிடும்போது நமக்கு நிறைய ஐட்டங்கள் கிடைக்கும். ஸோ தயிர் சாதம், முட்டை தொக்கு, காலிஃப்ளவர், தயிர் சாதம். இந்த combination simple with ABC fruit juice, apple, beetroot, carrot. அந்த ஏபிசி ஃப்ரூட் ஜூஸ் இது வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அந்த சூப்பு முடிச்சுட்டேன், ஜூஸ். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு, சில சமயத்தில் சிம்பிள் ஃபுட்டும் சாப்பிட்டு காமிக்கணும். அன்றைக்கி அதிகமாக எடுத்தது தயிர் சோறு. ஸோ நிறைய வீடியோஸ் இருக்கும். என்றைக்கு காம்பினேஷன் குளிர்ச்சியான தயிர் சோறு. மட்டனே சாப்பிட்லாம். மட்டன் ஒரு வீக்லி மேக்ஸிமம் 2 டேஸ். சிக்கன், நாட்டுக்கோழி chicken, broiler chicken one day one day. மற்றபடி இறால், மட்டன் தொக்கு, தலைக்கறி, அடுத்து சுட்ட தலைக்கறி, அடுத்து கோட்டி குடல், அடுத்து மாடு ஆட்டுக்கால் பாயா, இதெல்லாம் ஸ்லைட்லி இப்போ 15 days one time, 2 time. அப்புறம் வெஜிடபிள்ஸ், பர்கோலி, அது பப்பாளிக்காய், நிறைய பலாக்காய், பலாச்சுரை, வரிசை வெரைட்டி ஆஃப் ஃபுட்டுங்கும்போது இடையில சிம்பிளி ஃபுட்டு வித்து தயிர். தயிர் வந்து அவ்வளோ சுவை. நீங்கள் தயிரை வந்து நிறைய சேர்க்கறது கிடையாது. தயிர் is the very cool and warm food for stomach. தயிர் ரொம்ப நல்லது, ஹீட்டை தணிக்கும். ஸோ இன்றைக்கி தயிர் சாதம் வித் 3 to 4 combination, முட்டை தொக்கு, காலிஃப்ளவர் கூட்டு, கொஞ்சம் சாம்பார், ரசம் சாப்பிடல ஏன்னா தயிர் எடுத்ததுனால. ஸோ இந்த மாதிரி வித் ஏபிசி புரோட்டீன் கஞ்சி, சாரி ஏபிடி மால்ட் கஞ்சி. காலையில் சாப்பிடல, இப்போ சாப்பிட்றேன். ஏன்னா ஃபுட்டு.
இப்போ லிக்விட் ஃபுட்டு சாப்பிடும்போது குட் டைஜஷன் இருக்கும். இதெல்லாம் சாப்பிடணுன்னு எக்ஸசைஸ் பத்தாது. சும்மா நடக்கிறது 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் டெய்லி நடக்கிறேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில். நடை மட்டும் பத்தாது, இன்னும் ஓடணும் ஓடணும், மரங்கள் ஏறணும், ஆறுகளில் குளிக்கணும், குளங்களில் குளிக்கணும், டைவ் அடிக்கணும். இதெல்லாம் நேச்சுரல் ஆக்டிவிட்டீஸ், எக்ஸசைஸ், டயட், நீச்சல், அப்புறம் ஓடுறது, இயற்கை விளையாட்டுக்கள், இதெல்லாம் செஞ்சு 60லேருந்து 90 வரலையும் பாடியை ரீஃபினிஷிங் சொல்லுவாங்க, அல்லது ரீஸ்ட்ரக்சரிங் த பாடி, அதெல்லாம் நிறைய பண்ணணும். ஸோ ஒரு 15 டேஸ் cinema இருக்கும், அதுக்கு மேலே வேலை இருக்காது. Balance 15 days you go to care your body and care your inner parts. Organ is a priceless, priceless parts. அதாவது விலை மதிக்க முடியாது. விலை கொடுப்பாங்க, நீங்கள் கிட்னிக்கு 10 லட்சம், லிவருக்கு 10 லட்சம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு அந்த கிட்னி, லிவர், பாடியோட கம்ப்ளீட் ஆர்கன்ஸ்க்கு you good a good food, நல்ல உணவு, நல்ல மருந்து. ஃபேட்டை குறைச்சிடலாம், உணவுனாலேயே வெயிட்டை குறைக்கலாம், வெயிட்டை ஏற்றலாம். மட்டன் நிறைய சாப்பிட்டா வெயிட் ஏறும். அது மாதிரி வெயிட்டை குறையிறதுக்கு diet food, natural liquid food அதிகமாக சாப்பிட்ணும், ஈஸி டைஜஷன் கிடைக்கும். ஸோ அது மாதிரி நிறைய ஃபுட்டு, உணவே மருந்து, மருந்தே உணவு. ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம், நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கும். அதே மாதிரி பாடிக்கு ரெண்டு வேளை தான். நைட்டு முடிஞ்ச வரலையும் you get a boil vegetables ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துட்டிங்கன்னா அது வெரி குட், குட் ஸ்லீப்பிங் வரும் பாயில் வெஜிடபிள். ஸோ அது இன்றைக்கி வெஜிடபிள் மத்தியானத்தில் நீங்கள் கொஞ்சம் கம்மி. ஸோ எனிவே இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். Okay, variety of food with simply method, happy mood. Bye.